Chennai Marina கடற்கரையில் எம்ஜிஆர் சமாதி அருகே jayalalithaa அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் பொதுமக்கள் ஆறாவது நாளாக அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதுகுறித்து அங்கிருக்கும் செய்தியாளர் கிருத்திகா அளித்த தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
டிசம்பர் ஆறாம் தேதி ராஜாஜி அரங்கத்தில் மக்களுடைய பார்வைக்காக முதல்வரினுடைய வைக்கப்பட்டது. அங்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து தங்களுடைய இறுதி அஞ்சலியை செலுத்திவிட்டு சென்றனர். அன்று மாலை ராஜாஜி சாலையில் உள்ள எம்ஜிஆர் நினைவிடத்திற்கு பின்பகுதியில் உள்ள இடத்தில் முதல்வனுடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து அன்று நல்லடக்கம் நடக்கும் நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் ராஜாஜி சாலையில் குவிந்திருந்தனர். அன்று மாலை முதலும் இருந்து இன்று வரையிலும் மக்கள் ஆயிரக்கணக்கானோர் தொடர்ந்து வந்து தங்களுடைய இறுதி அஞ்சலியை செலுத்திவிட்டு சென்று கொண்டிருக்கின்றனர். அது மட்டுமல்லாது இங்கு பாதுகாப்பு பணியில் போலீசாரும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். இன்று வார விடுமுறை என்பதால் மக்களுடைய வரத்து அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், முதல்வர் இறந்ததற்கு பிறகு வருகின்ற முதல் வார இறுதி என்பதால் இன்று அதிகப்படியான மக்கள் வருவார்கள் என்ற எதிர்பார்ப்பை தொடர்ந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் இன்று பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முதல்வரினுடைய இடம் அமைந்திருக்கின்ற சுற்றி இருக்கின்ற எல்லா பகுதிகளிலும் போலீசார் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இங்கே எந்த அசம்பாவிதங்களும் நடக்காத சூழ்நிலையில் இந்த பாதுகாப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இங்கு வந்து முதல்வருடைய முதல்வனுடைய க இடத்தை பார்த்து செல்கின்ற மக்களுக்கான அத்தியாவசிய தேவைகளான தண்ணீர் மற்றும் கழிவறை போன்றவைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இன்று காலை முதலே பலரும் தொடர்ந்து பெரிய வரிசையில் காத்திருந்து பொறுமையாக இங்கு அவர்களுடைய இறுதி அஞ்சலியை செலுத்திவிட்டு செல்கின்றனர். இங்கு வருகின்றவர்களில் பலரும் குடும்பத்தோடும் அது மட்டுமல்லாமல் குழந்தைகளோடும் வருவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இன்று முழுவதும் அதிகப்படியான மக்கள் வருவார்கள் என்பதால் பாதுகாப்பு பணியில் தொடர்ந்து போலீசாரும் ஈடுபட்டு வருகின்றனர். ஒளிப்பதிவாளர் சரத்துடன் Kiruthika Kannan, News seven Tamil, Chennai.